என் ரவுபனிஸ்தார், எஸ்டிபிஐ கட்சியுடைய தொழிற்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர். எஸ்டிபிஐ கட்சியின் தொண்டாமுத்தூர் தொகுதி சார்பாக வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரி இங்கு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. எஸ்டிபிஐ கட்சியுடைய முழு கோரிக்கையுமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை அபகரிக்கும் விதமாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த வக்பு திருத்தமானது முழுக்க முழுக்க அவர்களை நாடற்றவர்களாகவும் சொத்தற்றவர்களாகவும் மாற்றுவதற்கான பிஜேபி அரசுடைய திட்டம். அதை ஒருபோதும் எஸ்டிபிஐ கட்சி இங்கு அனுமதிக்காது. குறிப்பாக 1995இல் போடப்பட்ட வக்பு சட்டத்தில் எந்தவித பாதிப்பும் கிடையாது. அது ஒரு சிறந்த சட்டம். இங்கு இஸ்லாமியர்களுக்கான மத சுதந்திரமும் அதை நிர்வகிக்கக்கூடிய சுதந்திரமும் அதில் கொடுக்கப்பட்டிருந்தது. பிஜேபி அரசுக்கு, மோடி அரசுக்கு இது உறுத்தலாக இருந்தது. இந்த வக்பு சொத்துக்களை எப்படியாவது ஆக்கிரமித்து அந்த பிஜேபியோடைய அந்த சங்க பரிவார கும்பலிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்திய பிரிவினையின் போது இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களையும் எடுத்து அது சங்க பரிவார சக்திகளிடம் கொடுத்துவிட வேண்டும், கார்ப்பரேட்டுகளிடம் அந்த சொத்துக்களை கொடுத்துவிட வேண்டும் என்பதற்காகவே இதில் கிட்டத்தட்ட ஒரு 115 திருத்தங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட அந்த 45 திருத்தங்கள்ல முதன்மையானதாக இதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை மாவட்ட ஆட்சியரிடமும் அந்த சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய பொறுப்பை முஸ்லீம் அல்லாதவர்களிடமும் ஒப்படைக்கக்கூடிய இந்த செய்தி என்பது முழுக்க முழுக்க அந்த வக்பு சட்டத்தையே நீர்த்து போக செய்யக்கூடிய செயலாக எஸ்டிபிஐ கருதுகின்றது. அந்த சட்டம் இதே முஸ்லிம்களுக்கு விரோதமானது என்று சொல்லிதான் அதை அமெண்ட்மெண்ட் பில்லாக அமல்படுத்தும் போதே ஆகஸ்ட் 8ஆம் தேதியே நாங்கள் போராட்டத்தை எஸ்டிபிஐ கட்சி தேசம் முழுவதும் எடுத்தது. இந்த சட்டம் வாபஸ் வாங்கும் வரை தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். போராடினால் வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கை வேளாண் சட்டத்தில் கிடைத்தது போல் எங்களுக்கும் கிடைக்குங்கிற அந்த நம்பிக்கையோடு இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்கின்றோம். தொடரும், வாபஸ் வாங்கும் வரை இந்த போராட்டங்கள் தொடரும். கருப்பு பலூன் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு தான் அந்த கருப்பு பலூனை நம்ம வந்து ஒவ்வொரு கட்டங்களாக ஒவ்வொரு கட்ட போராட்டங்களை செய்கிறோம். அதாவது கண்ணை கட்டி போராடுவது, கருப்பு துணி கொண்டு கண்ணை கட்டி போராடுவது, கருப்பு பலூன்களை பறக்க விட்டு போறது, இது முழுக்க முழுக்க இந்த ஒன்றிய பிஜேபி அரசுக்கு எதிரான ஒரு எங்களுடைய மனநிலையை காண்பிப்பதற்காக இந்த போராட்டங்களை இது போன்ற திட்டங்களோடு நாங்கள் செய்வோம்.